ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, எப்படி எல்லாருமே வந்து எதையுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு வர்றதில்லையோ, அதே மாதிரி கண்டிப்பாக தெரியாமையும் போகக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். டெய்லி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கற்றுக்கணும். ஏதாவது ஒரு ட்ரீமோடு தான் நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும். அப்படிங்கும்போது நம்ம வந்து செல்லுலேயே நம்மளுடைய ஃபுல் லைஃப்பையும் ஓட்டிடக்கூடாது. இப்போ நம்ம செல்லு பார்க்குறோம், செல்லில் தான் எல்லாமே இப்போ வருது, எல்லாமே செல்லில் தான் தெரியுது. என்ன புக்கு படித்தாலாம் என்ன இதாக போகுது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, செல்லில் இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பார்க்க மாட்டீங்க. அப்படியே மேலே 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 தள்ளும்போது தனித்தனியாக ஏகப்பட்ட செய்திகளை உள்ளே செலுத்தும் போது கண்டிப்பாக அது மனசு வந்து அதை ஸ்டோர் பண்ணிக்காது. இப்போ நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா, அந்த புக்கை வந்து நம்ம இமேஜின் பண்ணி படிப்போம். அப்போ அது வந்து போய் சீக்கிரம் ஸ்டோர் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக ஒரு புக்கு கண்டிப்பாக படிக்கிறது நல்லது.